ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் Dr. Sayed Asarudeen, neonatologist plus pediatrician. நம்மளுடைய வீடியோவில் நார்மல் டெவலப்மெண்ட் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ நார்மல் டெவலப்மெண்ட் வந்து ஒரு பர்டிகுலர் மந்த்துக்குள்ளே அது நடக்கணும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு குழந்தை வந்து நெக் ஹோல்டிங் பண்ணுறாங்க, ஃபுல்லாக நெக் சப்போர்ட் வருதுன்னா 6 மந்த்து அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது ஒரு 6 to 7 month அப்படின்னு ஒரு சில ஒரு மந்த்து 2 மந்த்துனா ஓகே. ஸோ எந்த மந்த் வரைக்கும் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம போட்டிருப்போம். ஒரு ஃபஸ்ட்டு பல் வருதுன்னா 6 மந்த்தில் வரும். ஆனால் நம்ம எத்தனை நாள் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம், 18 மந்த்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணலாம்னு சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டென்டிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ஒரு நார்மல் டெவலப்மெண்ட்டு எத்தனை மந்த்துக்குள்ளே அது நடந்துச்சுன்னா அது நார்மல். அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பீடியாட்ரிஷனை நீங்கள் கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நார்மலாக 40 வாரத்துலேருந்து தான் டெவலப்மெண்டல் ப்ராசஸ் அந்த ஸ்டார்ட் ஆகும். அந்த டெவலப்மெண்டல் ப்ராசஸ்க்குன்னு அந்த ஏஜ் எப்படி வச்சுருக்கணும்னா, நீங்கள் 40 வாரத்தில் அந்த ஏஜ் வந்து 1, அதுக்கப்புறம் வந்து வர்றது அவங்களுக்கு ஏஜ் 2, ஏஜ் 3, ஏஜ் 4 அப்படின்னு வரும். ஸோ ப்ரீடேர்ம் பேபிக்கு 40 வாரத்துக்கு முன்னாடி பிறக்கிற குழந்தைக்கு டெவலப்மெண்டல் ஏஜ் நீங்கள் எப்படி கன்சிடர் பண்ணணும்னா 40 வாரம் வருவாங்கல்ல. ஸோ 40 வாரம் வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுடைய ஏஜ், டெவலப்மெண்டல் ஏஜ் வந்து 1, அதுக்கப்புறம் 1, 2, 3, 1 மந்த், 2 மந்த்துன்னு சொல்லிட்டு நம்ம கால்குலேட் பண்ணணும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம், அதையும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஒரு சில விஷயங்கள் எத்தனை மாதம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பேபி நார்மலாகவே உட்காரும்போது சப்போர்ட் பண்ணி உட்காருவாங்க. 6 மந்த்தில் உட்காரும்போது சப்போர்ட்டே இல்லாமல் நம்மளை மாதிரி எப்போ உட்காருவாங்கன்னா 8 மந்த்ஸில் உட்காருவாங்க. இப்போ சப்போர்ட்டே இல்லாமல் அந்த உட்கார்ற பீரியட் வந்து 8 மந்த்ஸ்லேருந்து அப் டு 10 மந்த் வரைக்கும் நடக்கும். ஸோ 10 மந்த்து ஆகியும் 11 மந்த் ஆகுது, பேபினால் தனியாக உட்கார தெரியலை, நீங்கள் ஹெல்ப்பே பண்ணாமல் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் பேபினால் உட்கார முடியலை அப்படின்னா அது ஒரு டேஞ்சர் சைன். நீங்கள் கண்டிப்பாக பீடியாட்ரிஷனை நீங்கள் பார்த்தாகணும். ஸோ அதே மாதிரி ஒரு பேபினால் எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் தன்னால் நடக்க தெரியும் 15 மந்த் ஆஃப் லைஃப்பில். அந்த 15 மந்த் ஆஃப் லைஃப்லேருந்து 18 மந்த் ஆஃப் லைஃப் வரைக்கும் சப்போர்ட்டே இல்லாமல் அவங்களால அந்த இங்கே 15 மந்த்லங்கிறது 18 மந்த்ஸ் வரைக்கும் டிலே அக்செப்டட். அதுக்கு மேலேயும் அதாவது 19 மந்த் ஆஃப் லைஃப் ஆகுது, 1.5 வயசுக்கும் மேலே ஆகுது, ஆனாலும் அவங்களால எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த பேபியை பிடிக்காம அந்த பேபினால் நடக்க முடியலை அப்படின்னா அது ஒரு டேஞ்சர் சைன். நீங்கள் அப்போ பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணணும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி 1 இயர் ஆஃப் லைஃப்பில் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் பர்த்டேவில் ஒன் வேர்டு சொல்லுவாங்க, நீ வா போ அப்படிங்கிற வார்த்தை 18 மந்த் ஆஃப் லைஃப்பில் நீங்கள் பாருங்கள். அந்த 18 மந்த் ஆஃப் லைஃப் வரைக்குமே சப்போஸ் அவங்க சொல்லலை, டிலே ஆகுது, 19 மந்த்தும் ஆகுது, 19 மந்த்லேயும் நீ வா போ அப்படிங்கிறது அவங்க பேசலை அப்படின்னா அதுவும் ஒரு டேஞ்சர் சைன். ஸோ 19 மந்த்துக்கு மேலேயும் அவங்களால அந்த ஒன் வேர்டு பேச முடியலை அப்படின்னா அது ஒரு டேஞ்சர் சைன். அப்பையும் நீங்கள் வந்து பீடியாட்ரிஷன்ட்ட கூட்டிகிட்டு போகணும். ஸோ இந்த டேஞ்சர் சைன் இதில் எது இருந்தாலும் நீங்கள் பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து நம்ம ஒரு விஷயத்த எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் ட்ரீட்மெண்ட்டும் ஸ்டார்ட் பண்ணலாம். எவ்வளோ ஏர்லியராக ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அவ்வளோது நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். பயனுள்ள வீடியோக்கள் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். Until then, bye bye.